Jailani, வணக்கம். பட்டாசு ஆலையில் வேலை நிறுத்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது பற்றி முழுமையான விவரங்கள் என்ன சொல்லுங்க.
ஆ யுவராணி, விருதுநகர் மாவட்டத்தில் சிவகாசி, சாத்தூர், வெம்பக்கோட்டை பகுதிகளில் சுமார் ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட பட்டாசு ஆலைகள் என்பது செயல்பட்டு வருகிறது. இந்த பட்டாசு ஆலை நேரடியாகவும் மறைமுகமாகவும் சுமார் ஐந்து லட்சம் தொழிலாளர் வரை பணிபுரிந்து வருகின்றன. இந்த பட்டாசு தொழிற்சாலை மத்திய அரசு வழங்கக்கூடிய நாக்பூர் லைசன்ஸ் மற்றும் சென்னை லைசன்ஸ் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் உரிமம் பெற்று செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தொடர் பட்டாசு விபத்தின் காரணமாக மாவட்ட நிர்வாகம் சார்பாக பட்டாசு ஆலைகளில் விதிமுறைகள் மீறப்படுவது குறித்து ஆய்வு செய்வதற்காக நான்கு தனிப்படைக்கப்பட்டு அந்த குழுக்கள் மாவட்டத்தில் உள்ள பல்வேறு பட்டாசு ஆலைகளில் ஆய்வு நடத்தி நடவடிக்கையை மேற்கொண்டு வருகிறது. இந்த நிலையில் எழுநூத்தி இருபத்தி எட்டு பை இருநூத்தி பதினைஞ்சு இரண்டாயிரத்தி பதினைஞ்சு என்ற உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி பேரியம் நைட்ரேட் என்ற பச்சை உப்பு மற்றும் தொடர் வெடிக்கான தடையை தொடர்ந்து மாவட்ட நிர்வாகம் பேன்சிரக தொடர் வெடிக்கான சாட் வெடிகளையும் அதில் பயன்படுத்தப்படும் பச்சை உப்பையும் கண்டுகொள்ளாமல் தொடர் வெடியின் வகையில் ஒன்றான சரவெடி செய்யும் சிறிய தொழிற்சாலையை மட்டுமே மூடி வருவதால் மாவட்ட நிர்வாகத்தை கண்டிக்கும் விதமாகவும் மற்றும் பல்வேறு கோரிக்கையும் தமிழன் பட்டாசு மற்றும் சேப்பொறி உற்பத்தியாளர் சங்கம் சார்பாக இன்று முதல் மறு அறிவிப்பு வரும் வரை காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை அறிவித்து அதன்படி இன்று முதல் வேலை நிறுத்த போராட்டத்தை துவங்கியுள்ளனர். இதனால் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட பட்டாசு பயன்படக்கூடிய பட்டாசு ஆலைகள் மூடப்பட்டு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பட்டாசு தொழிலாளர் வாழ்வாதாரம் என்பது பாதிக்கப்பட்டுள்ளது. உடனே மாவட்ட நிர்வாகம் பேச்சுவார்த்தை நடத்தி சுமூக தீர்வை எட்ட வேண்டும் என்பது பட்டாசு தொழிலாளர் வாழ்வாதார கோரிக்கையாக உள்ளது. யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி ஜெயலானி.